அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பதிவு வந்து ஒரு அதிர்ஷ்டகரமான பதிவுன்னே நான் சொல்வேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து செல்வ நிலை உயர்வதற்கு ஒரு சிறந்த பொருள். இந்த பொருளை நம்ம வீட்டில் வாங்கி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 80% வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து செல்வ நிலை உயர்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்குது. லக்ஷ்மி கடாட்சியம் வீட்டில் பெருகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாமரை விதை. இந்த தாமரை விதை இது பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் இந்த மாதிரி கடைகளில் வந்து பூஜை ஜாமான் கடைகளில் கிடைக்கும். இந்த தாமரை விதை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே, தாமரை உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். தாமரை பூ வந்து லக்ஷ்மி கடாட்சியம் பொருந்திய லக்ஷ்மி தேவிக்கு உரிய ஒரு பொருள். நம்ம தாமரை பூவை வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சாலே நல்லா லக்ஷ்மிகரம் ஏற்படும் நான் ஒரு பதிவில் போட்டிருக்கேன். அதே மாதிரி அந்த தாமரையிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த தாமரை விதைகளை வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஜப மாலையாகவோ இல்லை நம்ம கையில் பிரேஸ்லெட் ஆகவோ இல்லை நம்ம வீட்டில் சுவாமி படங்களுக்கு, இந்த தெய்வங்களின் படங்களுக்கு நம்ம இந்த தாமரை மாலை வந்து சாட்டி வந்து அதை வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா, அந்த மாலை சாட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து லக்ஷ்மி அஷ்டோத்தரம் இல்லைன்னா லக்ஷ்மி மந்திரம், பெருமாளுக்குரிய மந்திரங்கள் வீட்டில் வந்து ஒலிக்க செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சியம் நம்ம வீட்டில் வந்து பரிபூரணமாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இந்த மாலையை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த மாலை வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலையில் முன்னேற்றம் இருக்கும், செல்வ நிலை கண்டிப்பாக உயரும். ஒரு வீட்டுக்கு செல்வ நிலை உயரணும் அப்படின்னா கண்டிப்பாக தொழில் நல்லபடியாக இருக்கணும். அந்த தொழில் வந்து உங்களுக்கு முன்னேற்றம், அதாவது தொழிலில் லாபம் அதிகமாக கிடைப்பதற்கு இந்த தாமரை விதை வந்து கண்டிப்பாக, இந்த தாமரை விதையினுடைய நேர்மறை ஆற்றல் கண்டிப்பாக உதவி செய்யும். அதே மாதிரி வீட்டில் ஏதாவது சுபகாரிய தடங்கள் இருந்தாலும் அதுவும் தீரும். மெயினாக முக்கியமாக சொல்லப்போனால் சகோதர ஒற்றுமை வீட்டில் அதிகமாக ஆகும். அதாவது நம்ம வீட்டில் குழந்தைகள் வந்து சண்டை, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு புரியாமல் புரிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற வீட்டில், இல்லைன்னா பங்காளி சண்டை சில வீட்டிலலாம் நடக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க வீட்டில் இந்த தாமரை விதை வைக்கிறதுனால கண்டிப்பாக அதுலேயும் மாற்றம் ஏற்படும். தாமரை விதை இருக்கக்கூடிய வீட்டில் அனைத்து விதமான ஐஸ்வர்யமும் கண்டிப்பாக பெருகும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு சில சன்னியாசிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தாமரை விதை வந்து மாலையை அணிஞ்சிருப்பாங்க, இல்லைன்னா கையில் வந்து நிறைய போட்டிருப்பாங்க. இது எதுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த தாமரை விதை வந்துட்டு மனம் அலைப்பாயாமல் நல்லபடியாக, அதாவது மனசுல வந்து அலைப்பாயறதுன்னா ஏதேதோ நினைவு நம்ம வந்து இப்போ ஏதோ நம்ம கெட்டதாக நினைக்கும் போது தான் நம்ம வீட்டில் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வரும். அதே நம்ம எதுவுமே நினைக்காம ஒரு பாசிட்டிவாக நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த தாமரை விதையை நம்ம அணியிறதுனால கண்டிப்பாக பாசிட்டிவ் எண்ணங்கள் நம்ம மனதிற்குள் நிறைய ஏற்படும். அதனால் இந்த சன்னியாசிமார்கள்லாம் கண்டிப்பாக இந்த தாமரை விதையை ஒரு சிலர்லாம் அணிஞ்சிருப்பாங்க. ஓகே, நான் உங்களுக்கு ரொம்பவுமே அதிர்ஷ்டகரமான ஒரு பொருளை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த தாமரை விதையை வந்து எப்படி நம்ம அணிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வாங்கணும், எந்த நாள் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வியாழக்கிழமை வாங்குறது நல்லது. வாங்கிட்டு வந்து ஒரு 3 மணி நேரம் மஞ்சள் கலந்த நீரில் வந்து ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு எடுத்து நல்லா தொடச்சிட்டு வேப்பெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, வேப்பெண்ணெயை வந்து இதன் மேல் நல்லா தேய்ச்சி விடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பூச்சி எதுவும் அண்டாமல் இருக்கிறதுக்கு அந்த வேப்பெண்ணெய் வந்து பாதுகாப்பாக இருக்கும். அப்போ சீக்கிரம் கெட்டு போகாது. வேப்பெண்ணெயை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாமி படங்களுக்கோ இல்லை உங்களுக்கு இஷ்டம்னா நீங்கள் போட்டுக்கலாம், பிரேஸ்லெட்டாக கூட போட்டுக்கலாம். இந்த மாலை அணிவதற்கு ஏதாவது ஐதீகம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. அசைவம் மட்டும் சாப்பிடக்கூடாது. அசைவம் சாப்பிட்ற அன்னைக்கு நீங்கள் மாலையை கழட்டி வச்சிடலாம். பிரேஸ்லெட் போட்டிருந்தீங்கன்னா பிரேஸ்லெட் கழட்டி வச்சிடலாம். அப்புறம் மறுபடியும் மீண்டும் குளித்து விட்டு இந்த மாலையை நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அப்புறம் இதை ஜப மாலையாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஜப மாலையாக உருட்டி இந்த 108 மந்திரங்கள், ஸ்லோகங்கள் இந்த மாதிரி ஏதாவது சொல்லும்போது இதை நீங்கள் ஜபமாலையாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐஸ்வர்யம் பெருகும். இப்போ 108 லக்ஷ்மி போற்றி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை இதை வந்து ஜபமாலையாக நீங்கள் எடுத்துட்டு 108 லக்ஷ்மியுடைய போற்றி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐஸ்வர்யம் பல மடங்கு பெருகும். இது வந்து உடனே வாங்கி வச்சோடனே அடுத்த வாரம் உங்களுக்கு உடனே நடந்துடாது. நம்ம வந்து எவ்வளோ தூரம் நம்பிக்கையாக வாங்கி வச்சு அதை வந்து நம்ம வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய செல்வங்கள் சேரும். கொஞ்சம் காலதாமதமாகும். ஒரு மாதத்திலிருந்தே உங்களுக்கு நல்லது தெரியும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இது அனுபவபூர்வமான உண்மை. இப்போது இந்த மாலை எப்போ வாங்குறது, எப்போ நம்ம நீங்கள் அணிந்து கொள்வது, எப்படியெல்லாம் அணிந்து கொள்ளலாம், எப்படி பராமரிக்கிறது எல்லாமே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப அதிக விலையெல்லாம் கிடையாது. ஒரு 300 ரூபா 400 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். ரொம்பவுமே அதிக விலையும் கிடையாது, விலையும் கம்மி. கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக நிறைய நன்மை ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.